அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமித் தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மாவுடைய நாளையிலே அல்லாஹுவிற்கு பிடித்தமான ஒரு காரியத்தை செய்வதற்காக அல்லாஹுவிற்கு பிடித்தமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கு பிரியமான ஒரு இடத்திலே நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீப காலமாக இந்திய திருநாட்டிலே பல வகையான அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த நாட்டிலே எந்த நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டுமோ அவைகள் குறைவாகவும், எந்த தீய செயல்கள் நடைபெறக்கூடாதோ அவைகள் முழுமையாகவும் நிரப்பமாகவும் அதிகமாகவும் ஒவ்வொரு நாளும் அரங்கேறி வரக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக வட மாநிலங்களிலே பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பலாத்காரங்கள், கொலைகள், கொள்ளைகள் தொடர்கதையாக ஆகி வருவதையும் நாளிதழ்கள் மூலமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக நாம் கண்டு வருகின்றோம். ஆட்சிகள் மாறினாலும் கூட இது போன்ற காட்சிகள் மாறாமல் தொட்டு தொடர்ந்து தொடர்கதையாக அவைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இவர்கள் அவர்களை குறை சொல்வதும் அவர்கள் இவர்களை குறை சொல்வதும் தான் நடக்கின்றதே தவிர தவறுகள் குறைந்த பாடில்லை. நாளுக்கு நாள் அந்த தவறுகள் தொடர்கதியாக அதிகமாக நடைபெற்று வருகிறது. கொலை, கொள்ளை, அதே நேரத்தில் கற்பழிப்பு, விபச்சாரம், பலாத்காரங்கள், கூட்டு பலாத்காரங்கள், திருட்டுக்கள், நகைப்பறிப்புகள், ஆள்கடத்தல், இவைகளெல்லாம் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வரக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். நாட்டை ஆளக்கூடியவர்கள் இதையெல்லாம் எப்படி நாம் கட்டுப்படுத்தலாம், இவைகளிலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்கலாம் என்று யோசிப்பது கிடையாது. யோசித்தாலும் அதற்குண்டான வழி தெரியாமல் திணறக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். வேலியே பயிரை மேய்வது போல ஆட்சியாளர்களில் சிலர் அடக்கி இந்த தவறுகளை எல்லாம் அடக்கி ஆளக்கூடியவர்கள் அந்த தவறுகளை துணிந்து செய்யக்கூடிய ஒரு காட்சியையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இது போன்ற தவறுகளுக்கெல்லாம் தீர்வை இஸ்லாம் தெளிவாக, தெல்ல தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனியை போன்று, தெளிந்த நீரோடையை போன்று அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றது. இந்த தவறுகள் வருவதற்கு என்ன காரணம்?
எந்த தவறுகள் செய்தால் இது போன்ற குற்றங்கள் மடியும், எந்த தவறுகளை மனிதர்கள் செய்தால் இது போன்ற குற்றங்கள் அதிகமாகிக் கொண்டே செல்லும், பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள், அவைகளை அடக்க முடியாது, அதற்கு என்ன தீர்வு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். அருமையானவர்களே, பெரும்பாலான குற்றங்களை நாம் எடுத்து பார்த்தால் பெண்களை கடத்தல், பெண்களை கற்பழிப்பு செய்தல், பாலியல் பலாத்காரம் செய்தல், கூட்டு பலாத்காரம் செய்தல், இது போன்ற குற்றங்கள் எல்லாம் இன்றைக்கு என்னமோ ஒரு கடமையான காரியம் போல இந்தியாவினுடைய அடையாள சின்னங்களில் அதுவும் ஒன்றோ என்று சொல்கின்ற அளவிற்கு தொடர்கதியாக மாறி வருகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் அந்த காரணங்களையும் அந்த தவறுகளுக்கு என்ன தீர்வு, எந்த தீர்வை கொண்டு வந்தால் இந்த தவறுகளை கட்டுப்படுத்தலாம், இல்லாமல் ஆக்கலாம் என்பதற்கு தெளிவான தீர்வை இந்த உலக மக்களுக்கு அழகாக சொல்லி இருக்கிறார்கள். அருமையானவர்களே, முதலாவது காரணம் என்ன தெரியுமா? பெண்கள் அணியக்கூடிய ஆபாசமான ஆடைதான் இது போன்ற பாலியல் தொல்லைகளுக்கு முதல் காரணம். மறுத்தாலும் சரிதான், ஏற்றுக்கொண்டாலும் சரிதான், பெண்கள் அணியக்கூடிய ஆபாசமான ஆடை. இஸ்லாம் கண்ணியமான ஆடையை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. ஆனால் யூதர்கள் உலகம் முழுவதும் ஆபாசமான ஆடைகளை தயார் செய்து பெண்களை எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த வேண்டுமோ, பெண்களை எந்த அளவிற்கு கேவலப்படுத்த வேண்டுமோ அந்த அது மாதிரியான ஆடைகளை எல்லாம் வடிவமைத்து உலகத்திற்கு சப்ளை செய்யக்கூடிய ஒரு காட்சியினை பார்த்து வருகின்றோம். மோசமான ஆடை கலாச்சாரத்திலே சகோதர சமுதாயத்தவர்கள் மூழ்கி கிடந்தாலும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பெண்களும் அந்த மோசமான ஆடை கலாச்சாரத்தை அதுதான் நியாயம், அதுதான் நாகரிகம் என்று சொல்லாமல் சொல்லிக்கொண்டு அந்த அநாகரிகமான ஆடைகளையும் அணிந்து பவனி வரக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் கண்டு வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் அஅராஃப் அதுல இருபத்தி ஆறாவது வசனத்துல ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். யா பனி ஆதம், மனிதர்களே, எல்லா சமுதாய மக்களையும் அழைத்து அல்லாஹ் பேசுகின்றார். யா பனி ஆதம், மனிதர்களே, கத அன்சல்னா அலைக்கும் லிபாசன், உங்களுக்கு நாம் ஆடையை வழங்கி இருக்கின்றோம். உலகத்துல பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழுகிறது. பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள்னா வகைகள், ஆடு, மாடு, கோழி, குதிரை, மனிதன், யானை, இப்படியாக பல்லாயிரக்கணக்கான வகை உயிரினங்கள் உலகத்தில் வாழ்ந்தாலும் மனித இனத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் ஆடையை வழங்கியிருக்கின்றான். தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். என்னதான் படித்திருந்தாலும் கூட அவன் அரைகுறை ஆடையோடு, அநாகரிகமான ஆடையோடு, அழுக்கான ஆடையோடு ஒரு சபைக்கு வருவானேயானால் அவன் உதாசீனப்படுத்தப்படுவான். ஆனா அதே நேரத்தில் படிப்பறிவு இல்லை, உலக கல்வி கிடையாது, மார்க்க ஞானம் கிடையாது, நல்ல ஆடையை அணிந்து வந்தால் அவனுக்கு தான் சபையில முதல் இடம் கொடுக்கப்படும். உலகத்தில் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதா, உனக்குத்தான் நாம் ஆடையை வழங்கி இருக்கின்றோம். ஆடையின் நோக்கம் என்ன தெரியுமா? ரெண்டு தான் ஆடையின் நோக்கம். அது ஆண்கள் அணிந்தாலும் சரிதான், பெண்கள் அணிந்தாலும் சரிதான், முஸ்லிம்கள் அணிந்தாலும் சரிதான், முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் அந்த ஆடையை அணிந்தாலும் சரிதான். ஆடையின் நோக்கம் இரண்டு. ஒன்று என்னவென்றால் இவ்வாறு சவ்ஆத்திக்கும், உங்கள் மானங்களை அது மறைக்க வேண்டும். இரண்டாவது என்ன தெரியுமா? ரீசன், அலங்காரமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தன்மை தான் ஆடைக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ஆடை என்பதற்கு அரபில ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்னு லிபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, லிபாஸ்னாலும் ஆடை. மற்றொன்று சௌமு என்று சொல்வார்கள், சௌமு என்றாலும் ஆடைதான். ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? வித்தியாசம் இல்லாமல் ஒரே பொருளுக்கு இஸ்லாம் ரெண்டு வார்த்தைகளை குர்ஆன் பயன்படுத்தார். குர்ஆனாக இருந்தாலும் ஹதீஸாக இருந்தாலும் ஒரே பொருளுக்கு ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் என்றால் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். லிபாஸ் என்பது வேறு, சௌபு என்பது வேறு. ஆனா ரெண்டுக்கும் ஆடைன்னு தான் அர்த்தம். சௌபனா என்ன தெரியுதா? இப்ப ஆண்களாக இருக்கக்கூடிய நாம் சட்டை அணிந்திருக்கின்றோம். வீட்டுக்கு போனவன என்ன செய்வோம்? சட்டையை கழட்டி வச்சிருவோம், பனியனை கழட்டி வச்சிருவோம். ஆனா கீழே ஆடையை நம்ம கழட்டி வைப்போமா? அது மானத்தை மறைச்சுக்கிட்டு இருக்குது. கீழே ஆடையை யாரும் கழட்ட மாட்டோம். அது பருவ வயதை அடைந்ததில் இருந்து மரணத்தை சந்திக்கின்ற வரையிலும் அந்த ஆடை உடலோடு ஒட்டித்தான் இருக்கும். அதை கழட்டினாலும் கூட வேறு ஒரு ஆடையை நாம் அணிந்து கொள்வோம். ஆனால் படிக்கின்ற பொழுது சட்டையை கலந்துட்டு வேற ஒரு சட்டையை நாம போட மாட்டோம். அப்போ கலட்டி வைக்கக்கூடிய ஆடைக்குத்தான் சௌபி என்று சொல்வார்கள். எப்பொழுதுமே மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைக்கு லிபாஸ் என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொல்றா, அன்சல்னா அலைக்கும் லிபாசா, உங்களுக்கு மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையை நாம் இறக்கி வைத்தோம். அப்ப இந்த ஆடை என்பது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மானத்தை மறைக்க வேண்டும்.
ஆனா இன்னைக்கு ஆண்கள் அணியக்கூடிய ஆடை மானத்தை மறைக்கிறதா? பெண்கள் அணியக்கூடிய ஆடை மானத்தை மறைக்கிறதா? நாம் சற்றே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெரும்பாலான இளைஞர்கள் ஒரு காலகட்டத்துல சட்டையிலேயோ பேண்டிலேயோ ஒரு பட்டன் போயிட்டுன்னா அதை நம்ம போடவே மாட்டோம், தச்சு போட்டுருவோம். இன்னைக்கு என்ன செய்யறான் தெரியுமா? புது ஆடையை வாங்கி கிழிக்கிறான். கிழிச்சு பைத்தியக்காரத்தனமா போட்டுட்டு அலையுதான். தொட தெரியுது, பின்பகுதி தெரியுது. இந்த லோகிப்புன்னு ஒரு பேண்ட் போடுறாங்க இளைய சமுதாயம். அது என்னன்னா தொப்புளுக்கு கீழே தான் அந்த அந்த ஆடையே இருக்கும். ஒருத்த பஸ் ஸ்டாண்ட்ல அந்த ஆடையை போட்டு தும்பி இருக்கான், பேண்ட் வந்து கீழே போயிட்டு. அப்ப ஒரு புடிமானம் இல்லாமல் தான் இந்த பேண்ட் இருக்கும். அதை போட்டுட்டு சில இளைஞர்கள் தொழுகைக்கு வராங்க. சஜிதா செய்யும் போது அவுரத்துல வெளியே பின்னால தொழக்கூடிய பாவம் கண்ணெல்லாம் அவுஞ்சிரும் போல தெரியுது. தயவு செய்து அந்த மாதிரி ஆடையை அணிவது கூடாது. அவுரத்தை மறைக்க வேண்டும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஆணுக்கு அவுரத்து என்னது அப்படின்னா அரபியில சொல்லுவாங்க, மாபைன சுர்ரத்தி ஒரு ருக்பா, தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரையிலும் ஆண்கள் மறைக்க வேண்டும். பெண்களை பொறுத்த மட்டிலும் முகம், ரெண்டு உள்ளங்கை, ரெண்டு பாதம், இவைகளை தவிர முடியில இருந்து மற்ற எல்லா பகுதிகளும் கட்டாயமாக மறைக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஆண்களை விட பெண்களுக்குத்தான் இஸ்லாம் அதிகமான ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறது. ஏன்னா பெண்கள் என்பவர்கள் கண்களை போன்றவர்கள். கண்ணி எப்படி ஒரு முக்கியமான உறுப்போ அதான் அல்லாஹ் கண்களுக்கு இமைகளை தந்திருக்கின்றார். நீ தவறானவற்றை பார்ப்பது கூடாது, உன் கண்ணில் தூசி விழுந்துவது கூடாது, அதை நீ மூடிக்கொள் என்பதற்காகத்தான் கண்களுக்கு அல்லாஹ் இமைகளை வழங்கியிருக்கின்றார். அந்த கண்களை போன்று மதிக்கப்படக்கூடியவர்கள் தான் இந்த பெண்கள். எனவே ஆண்களை விட பெண்களுக்கு சற்று அதிகமான ஒழுக்கங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத் தருவார்கள். மாதர் சங்கம் இருக்குத, பெண்களுக்காக குரல் கொடுப்பார்கள். ஒரு பெண் மானபங்கப்படுத்தப்பட்டால், ஒரு பெண் சீரழிக்கப்பட்டால் அவர்கள் தான் முதலிலே குரல் கொடுப்பார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? அவள் ஆபாசமான ஆடை அணிந்தாலே அவளை ஒழுக்கமான ஆடை அணியக்கூடாதா என்று குரல் கொடுத்தால் மாதர் சங்கம் நம்மளை பார்த்து திரும்பிடும். நீ எப்படி பெண்களுடைய ஆடையை குறை சொல்லலாம், நாங்க எப்படி போட்டு அடைவண்ணா, அப்ப எப்படி சீரழித்து போக வேண்டியதுதான். ஒழுக்கமான ஆடைகளை அணியக்கூடிய பெண்களையே இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒரு காமுகர்கள் என்ன செய்யறாங்கன்னா கடத்தி போய் அந்த பெண்ணை சீரழித்து விடுகிறார்கள். அந்த நேரத்துல ஆபாசமான முறையிலே ஆடை அணிந்தால் கேட்கவா வேணும்? அதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நூறுல இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, அந்த பெண்கள் தங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம். பெண்களுக்கு அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அலங்காரம் என்னன்னா தெரியுதா? சேலை உடுத்துறது, நகை போடுறது, கையில மருதாணி போடுறது, மோதிரங்கள் போடுவது, கலர் ஆடைகளை அணிவது, இதுவெல்லாம் அலங்காரத்தில் கட்டுப்படும். அல்லாஹ் சொல்றான், வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, அந்த பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே அலங்காரத்தை கூட வெளிப்படுத்துவது கூடாது. அப்ப அழக கட்டாயமா வெளிப்படுத்தக்கூடாது. ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படின்னா அலங்காரத்தை மட்டுமல்ல, அழகையும் இந்த சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே பங்கு போடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சமீபத்துல ஒரு இஸ்லாமிய திருமணம், அந்த திருமணத்திற்கு அழைப்பின் பேரில் நான் சென்றிருக்கின்றேன். ஒரு இஸ்லாமிய இளம்பெண் வருகின்றார். என் பக்கத்துல உட்கார்ந்த சகோதர சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் இவெல்லாம் ஒரு பொம்பளையா காரி துப்புறாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா போட்டிருக்கிற ட்ரெஸ் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களை கூட முகம் சுளிக்க வைக்கிறது. ஆனா புருஷங்காரன் பக்கத்துல நம்ம மனைவியை எத்தனை பேர் பார்க்கிறாங்க, கணக்கெடுத்துட்டு இருக்கிறான். அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் தன் மகளை பலரும் பார்ப்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மானங்கெட்ட குடும்பம் இல்லை இது. அந்த பெண் அணிந்திருக்கின்ற ஆடை அவ்வளவு ஆபாசமான ஆடை. இப்ப சமீபத்துல ஆரி ஒர்க்ஸ் அப்படின்னு பெண்களுக்கு புதுசா ஜாக்கெட்லாம் தைக்கிறாங்க. தயவு செய்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நம் குடும்ப பெண்களுக்கு அந்த மாதிரி அநாகரிகமான ஆடையை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது. அனுமதித்தால் அந்த பெண்களும் செல்லக்கூடிய இடம் நரகம். அதை அனுமதித்த கணவன்மார்களும் பெற்றோர்களும் நிச்சயமாக நரகத்திற்கு தான் செல்வார்கள். நான் சொல்லவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். புகாரியில முஸ்லீம்ல ஐயாயிரத்தி எழுநூற்றி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சின்ஃபானி மின் அகலினார், ரெண்டு வகை கூட்டத்தார் நரகத்திற்குத்தான் செல்வார்கள். லம் அரகுமா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் இந்த ரெண்டு பேரையும் பார்க்கல. அப்ப நான் என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ரெண்டு ரெண்டு வகையினரும் பிறக்கவில்லை, உருவாகவில்லை. ஆனால் பிற்காலத்தில் உருவாகுவார்கள். நீங்க உருவாகிட்டாங்க. ரெண்டு கூட்டமும் அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம சமுதாயத்திலேயே அதிகமாக காட்சி தருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிசாவுன், ஒரு கூட்டம் யார் தெரியுமா? பெண்கள். ரசூலுல்லாஹ் வந்து முஸ்லிமான பெண்கள், முஸ்லிம் அல்லாத பெண்கள் அப்படின்னு சொல்லல. பொதுவாக பெண்கள் என்று சொன்னதிலிருந்து எந்த மதத்தை சார்ந்த பெண்களும் நரகத்திற்கு செல்லலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நிசாவுன் காசியாத்துன். காசியாத் அப்படின்னா ஆடை அணிந்திருப்பார்கள், ஆடை போட்டிருப்பாங்க, ஆடை இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. காசியாத்துன் ஆடை அணிந்திருப்பார்கள். ஆனால் ஆரியாத்துன் நிர்வாணமாக இருப்பார்கள். ஆடை அணிஞ்சிருப்பாங்க, ஆனா நிர்வாணமாக இருப்பாங்க. ஒன்னு இரவாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் பகலாக இருக்க வேண்டும். ஒன்று ஆடை அணிந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் நிர்வாணமாக இருக்க வேண்டும். ஆனா ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? ஆடை போட்டிருப்பாங்க, ஆனா நிர்வாணமா இருப்பாங்க. நம்மள சில பேரு இந்த எட்டு மலை வேட்டி உடுத்திருப்பாங்க தெரியுமா? உள் உலகம்லாம் வெளியே அப்பட்டமா தெரியும். அந்த மாதிரி வேட்டிலாம் உடுத்திட்டு தொழுகைக்கு வந்தா தொழுகை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். தொப்புல இருந்து முட்டுக்கால் வரையிலும் கட்டாயமாக மறைத்தாக வேண்டும். சில பேர் முக்கால் டவுசர் போட்டு தொழுவ வராங்க, அதுவும் மார்க்கத்தில் கூடாத காரியம். வெளியே அவுரத்து தெரிஞ்சிட்டு அப்படின்னா தெரிஞ்ச அதே மைக்ரோ செகண்ட்ல தொழுக பாத்திலா போயிடும். பெரும்பாலான பெண்கள் தொழுகின்ற நேரத்துல தலையில முக்காடு போடுறது இல்ல. முக்காடு போட்டாலும் முக்காவாசி முடி வெளியே தான் கிடக்கு, ஜட வெளியே தான் கிடக்குது. அந்த பெண்களுடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தயவு செய்து என்னடா பெண்களை பத்தி ஆண்கள்கிட்ட பேசுறாங்களே நினைக்காதீங்க. ஒரு ஆனந்தத்தில் நான் பேசுகின்றேன். நம்ம குடும்பத்து பெண்கள் தானே, நாம தானே திருத்தணும். பெண்களுக்கு மத்தியில பேச வேண்டியதுதான். நாமும் பெண்களிடம் சென்று சொல்ல வேண்டும், நீ இந்த மாதிரி ஒழுங்கி ஒழுங்கீனமா நிக்காத, நல்ல ட்ரெஸ் போடு, அந்நிய ஆண்களுக்கு மத்தியில அலங்காரத்தை வெளிப்படுத்தாத, அழகை வெளிப்படுத்தாத. இந்த நைட்ல போடுறதுக்கு நைட்டின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. பால்கார மாமாட்ட பால் வாங்குறது அந்த நைட்டியோட தான். ஸ்கூல்ல போய் பிள்ளைகளை விடுறதுக்கும் கூப்பிடுறதுக்கும் இந்த அம்மா மாதிரி நைட்டியை போட்டுதான் போகுது. அது எவ்வளவு ஆபாசமான ஒரு ஆடையாக இருக்கிறது. தயவு செய்து எல்லா குடும்பத்து பெண்களையும் ஒவ்வொருவரும் திருத்த ஆரம்பித்து விட்டால் இஸ்லாமிய சமூகம் அது ஒழுக்கமுள்ள சமுதாயமாக, மாற்று சமுதாயம் நம்மை பார்த்து எவ்வளவு ஒழுக்கமான ஆடை அணியுதாங்க. நாமளே ஆரி ஒருக்க போட்டுக்கிட்டு அந்த லோகிப்பு பேண்டை போட்டுக்கிட்டு அறகுறை அவுரத்தை வெளியே போட்டுக்கிட்டு போனா அப்படின்னா ஒழுக்கமான மார்க்கம் அந்த மார்க்கம், இவங்களை பார்த்தாலே கிளியற மாதிரி தெரியல அப்படின்னு நம்மளை பார்த்து கேவலமாகத்தான் காரி துப்புவார்கள் என்பதையும் ஆண்களை பார்த்து கேட்டுக்கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காசியாத்துன், பெண்கள்லாம் ஆடை அணிஞ்சிருப்பாங்க, ஆனா ஆரியாத்துன் நிர்வாணமாக இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடை அணிஞ்சு புரோஜனமே இல்லைன்னு அர்த்தம். மறைக்க வேண்டிய உறுப்புகளை மறைக்காம வெங்காயச்சருக்கு மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உள்ளாடையெல்லாம் தெரிகிற மாதிரி ஆடைகளை போட்டுக்கொண்டு மறைக்க வேண்டிய பகுதிகளை முழுமையாக மறைக்காமல் அரைகுறையாக மறைத்துக் கொண்டு நறுமணங்களை பூசிக்கொண்டு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பெண் நறுமணங்களை பூசிக்கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே சென்று வருவாளேயானால் அவள் விபச்சாரி என்று சொன்னார்கள். அந்த பட்டம் என் மனைவிக்கு உங்க மனைவிக்கு தேவையா? நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு அது தேவையா? நாம வந்து உண்மையிலே அஞ்சு நேரம் தொழுகிறோம்னா இந்த தவறுகளை நாம் கண்டித்து நிறுத்த வேண்டும். திருமணங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஏன்டா அந்த கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னு முகம் சுளிக்கின்ற அளவிற்கு தான் இஸ்லாமிய பெண்கள் ஒழுங்கீனமான ஆடைகளை அணிந்து வரக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, முபீலாத்துன் மாயிலாத்துன், பாவத்தின் பக்கம் சாய்வார்கள், மற்றவர்களையும் பாவத்தின் பக்கம் சாய்த்து விடுவார்கள். முன்னாலெல்லாம் ஆண்கள் ரோட்ல போனாங்கன்னா பெண்கள் சுவரோடு சுவரோ ஒட்டி ஓரமா போயிருவாங்க. இன்னைக்கு நம்ம தான் ஜோரோட ஒட்டி போக வேண்டியதா இருக்கு, சாக்கடையில விழுந்துருமோன்னு பயமா இருக்கு. அந்த பெண்கள் தைரியமாக அந்நிய ஆண்களை உரசுவதை போன்றுதான் இன்றைக்கு வரக்கூடிய ஒரு அவலமான சூழல். அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நாம கண்டிக்கிற ஆண் சமுதாயம் கண்டிக்க வேண்டும், பெற்றோர்கள் கண்டிக்க வேண்டும், திருமணத்திற்கு பின்னால் கணவன்மார்கள் கண்டிக்க வேண்டும், வயதுக்கு வந்த ஆண் குழந்தைகள் இருப்பார்களே ஆனால் தாயை கண்டிக்க வேண்டும். ஒரு கல்யாணத்துல ஒரு இளைஞர் வந்து ஒரு பெண்ணோட பைக்ல வராரு, உங்க அக்காவான்னு கேட்டுட்டேன், இல்ல சத்தி எங்க அம்மாங்கிறாரு. இவனை விட வயசு கம்மியா இருக்கு அந்த அம்மாவுக்கு. அந்த அளவிற்கு தன்னை ஜோடித்துக் கொண்டு இஸ்லாமிய சமூகத்து பெண் அதிகமான அலங்காரத்தை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறாளே, இவளை பார்த்துதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுவர்க்கத்திற்கும் செல்ல மாட்டாள், சுவனத்தின் வாடகை கூட நுகர மாட்டாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுவனத்தின் வாடகை எவ்வளவு தூரத்துக்கு அடிக்கும் தெரியுமா? இங்க நாம உட்கார்ந்து இருக்கிறோம், ஒரு ஆள் நூறு வருஷம் வேகமாக செல்லக்கூடிய கான்கார்டு போன்ற விமானத்துல நூறு வருஷம் பறக்கிறாரு. எவ்வளவு தூரத்துல போய் இறங்குவாரு? அங்க இருக்கும் சொர்க்கம், இங்க அடிக்கும் வாடை. அந்த வாடகை கூட அந்த பெண்கள் நுகர மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அப்ப பாலியல் குற்றங்கள் பகிரங்கமாக நடக்க நடப்பதற்கு என்ன காரணம்? அரைகுறை ஆடைதான், ஆபாசமான ஆடைதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். இரண்டாவது காரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, புகாரியில இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ராத்தின், எந்த அந்நிய ஆணோ அந்நிய பெண்ணோடு தனிமையில் அமர வேண்டாம். அந்நிய ஆணோ அந்நிய பெண்ணோ தனிமையில் அமருவது கூடாது. புகாரியில வருது, முஸ்லீம்ல வருது, அஹ்மதுல வருது, பல இடங்கள்ல ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்றாங்க, நீ அந்நிய ஆணோடு பேசுவதாக இருந்தால் இல்லா மஅதி மஹரமின், மஹரமான ஆண் அங்கே இருக்க வேண்டும். மஹரமான ஆண்னா யாரு? அந்த பெண்ணை யாரை திருமணம் செய்ய முடியாதோ அப்பெண்ணுடைய தந்தை, பெண்ணுடைய கூட பிறந்த அண்ணன், பெண்ணுடைய தம்பி, பெண்ணுடைய தந்தையின் சகோதரர்கள், சித்தப்பா பெரியப்பா, தாய் மாமா, இவர்களை திருமணம் செய்ய முடியாது. இந்த மஹரமான ஆண்கள் அங்கே இருந்தா நாம் அந்த பெண்ணோட பேசிக்கிட்டு இருக்கலாம். மார்க்க சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக, முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமாக தாராளமாக பேசலாம். நாங்க தனிமையில பேச போறோம். முக்கியமான விஷயம்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான சாலிசுகுமா. அங்க மூணாவதா யாரு இருப்பா? ஷைத்தான் தான் இருப்பான். ஷைத்தான் என்ன செய்வான்? நம்ம பாம்பு பொந்துல கைய விட்டா கொட்டும் நமக்கு தெரியுது. யாராவது விடுவோமா? விட மாட்டோம். எறும்பு பொந்துல கைய வச்சா கடிக்குன்னு தெரியுது. தேன் கூட்ட களைச்சி கைய வச்சா கொட்டுன்னு தெரியுது. தேள் கூடுக்குள்ள போய் கைய வச்சா கொட்டுன்னு தெரியுது. தனிமையில உட்கார்ந்தா பாலியல் பலாத்காரம் நடக்குன்னு தெரியுது. இருந்தாலும் நாங்க போய் இவ்வளவுதான் செய்வோம் அப்படின்னு அந்நிய பெண்கள் செல்கிறார்களா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே தான் சொன்னார்கள், அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் அமர வேண்டாம். அப்படி அமர்ந்தால் ஷைத்தான் உட்கார்ந்துகிட்டு மூணாவதா உட்கார்ந்துகிட்டு கெட்ட எண்ணங்களை இருவரின் உள்ளத்திலும் போடுவார். நடக்குதா இல்லையா? கோயம்புத்தூர் நடந்துச்சா இல்லையா? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்ததா இல்லையா? தனிமையில் அமர்வது கூட இல்ல. ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, அதாவது ஒரு அந்நிய ஆணோடு ஒரு அந்நிய பெண் பயணம் செய்ய வேண்டாம். கார்ல போறது ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தனி காட்டுல உட்கார்ந்து பேசுறது, கற்பழிப்பு நடக்குது, அதான் கருப்பு போயிட்டாங்க, யாருமே அதை பேச மாட்டேங்கிறாங்க. அந்த பெண்ணை சீரழித்த இளைஞர்களை தான், அதுவும் தவறுதான், நாம் ஆதரிச்சு பேசவில்லை. ஆனால் ஏன் இந்த சம்பவம் நடக்கிறது? ஒரு பெண் தனித்த அந்நிய ஆணோடு இரவிலே பயணம் செய்யலாமா? ஒரு கார்ல உட்கார்ந்து பேசலாமா? தனிமையிலே ஒரு காட்சி சந்திக்கலாமா? என்ன வேணாலும் நடக்கலாமே, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்களே. அப்ப இந்த சட்டங்கள் அமல்படுத்தப்படாத வரையிலும் உலகம் உள்ளளவும் பெண்களின் கற்புகளுக்கு அது பாதுகாப்பு நிச்சயமாக கிடையாது. அது தொடர்கதையாக நடந்து கொண்டுதான் இருக்கும். இன்னைக்கு பெரும்பாலான பெண்களை பாருங்க, காலையில வீடுகள்ல கோலம் போடும் பொழுது, தண்ணீர் தெளிக்கும் பொழுது அவங்க போட்டுக்கிற செயினை எல்லாரும் பார்க்கணுமா? வெளியே தொங்க போட்டுட்டு அவங்க கோலம் போடுறாங்க, லேசா அத்துட்டு ஓடிடலாம். ரசூலுல்லாஹ் தானே சொன்னாங்க, வலா யுப்தீன ஸீனத்தகுன்ன, நீ அணிந்திருக்கின்ற நகை அது ஜீனா, ஜீனத்தது, அதை நீ வெளிப்படுத்தாதே, அதை மறைத்துக்கொள். உன் கணவனுக்கு முன்னால் நீ நகை அள்ளி போட்டுக்க வேணாங்களே.
நறுமணங்களை பூசிக்க வேணாங்கல, நல்ல ஆடைகளை அணிந்து உன் கணவனுக்கு காட்சித்தார், மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனா கணவனுக்கு முன்னால அழுக்கான ஆடை, இந்த வெள்ளாட்டுல ஒரு ஆடை வரும் பத்தீங்களா, பக்கத்திலே போக முடியாது, பத்தடி தூரத்திலே பின்வாங்கிடுவான் வெள்ளாடை பார்த்தா. இங்க அஞ்சு அடி ஒரு பத்து அடி கூட போக முடியாது, அந்த மாதிரி ஆடை. இதையெல்லாம் போட்டா அங்க மனக்கசப்புகள் ஏற்படும், குலாக்கள் ஏற்படும், தலாக்குகள் நிகழும், விவாகரத்துகள் ஏற்படும். அப்ப கணவனை சந்தோஷப்படுத்துவதற்காக நல்ல ஆடை அணி, அந்நிய ஆணை சந்தோஷப்படுத்துவதற்காக நீ அணிந்தால் பார்வையும் பார்வையும் மோதினால் அங்கே ஷைத்தான் புகுந்து விளையாடுவான். அதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இஸ்லாம் தெளிவாக சொல்லும், இந்த பெண்கள் பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் குற்றங்கள் குறைய வேண்டுமானால் பெண்கள் நாகரீகமான ஆடை அணிய வேண்டும். இப்ப இஸ்லாமிய பெண்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால புர்கா போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்த புர்கா அன்னைக்கு ஃபேஷனா போயிட்டு அந்த புர்கா ஜீனாவா இருக்கு. அதை பார்த்தா கல்லு வச்சிருக்கிறாங்க, கண்ணாடி வச்சிருக்கிறாங்க, பூ வேலைப்பாடுகள். அப்ப நீ அலங்காரத்தை மறைக்க புர்கா போடவே வேண்டாமே, அதே ஒரு அலங்காரமா இருக்குதே. அப்ப குற்றத்தை ஒரு தவறை மறைப்பதற்கு ஒன்றை நாம் அணிந்தால் அதுவே தவறாக இருந்தால் அப்புறம் என்ன செய்ய முடியும்? வேலையே பயிரை மேய்ந்ததை போன்றுதான் அது ஆகும் என்பதையும் மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை நாம் பேசினோமோ எதை நாம் கேட்டோமோ அதை உண்மையான முறையிலே நம்முடைய குடும்ப பெண்கள்கிட்ட முதல்ல நாம சரிப்படுத்திக் கொண்டு மற்ற பெண்களையும் சீர்திருத்தக்கூடிய தாயிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.